கடந்த சில நாட்களாக பாஜக மற்றும் திமுக இடையே வார்த்தை போர் நடைபெற்று வரும் நிலையில், உதயநிதி ஸ்டாலின் பேசிய பேச்சிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாகரிக பேச்சு குறித்து பாடம் எடுத்த nirmala sitharaman சர்ச்சை முடிவதற்குள், நாடாளுமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் எம்பியை ஒருமையில் திட்டி வசைபாடி போஸ்டர் ஒட்டிய அண்ணாமலையின் பாஜக மதுரை மீனவர் பிரிவினரின் செயல் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக பாஜக மீனவர் பிரிவு சார்பாக ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மதுரையின் முக்கிய பகுதிகளில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசனுக்கு எதிராக மதுரை மாநகர் மாவட்ட பாஜக மீனவர் பிரிவு சார்பாக மதுரை நகர் பகுதிகளில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில், திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை இணைப்பதற்கு பணம் கொடுத்தது உண்மைதான் என்று முதல்வர் கூறியது பொய்யா, சமூக நீதி போர்வையில் ஒளிந்திருக்கும் தொடர் போலி பிரச்சாரம் செய்யும் சு வெங்கடேசன் சுருட்டல் எம்பியை, மதுரை மக்களுக்கு பாராளுமன்றத்தில் உன் குரல் என்ன, மதுரை மக்கள் மன்றத்தில் உன் நலத்திட்டங்கள் எங்கே, எம்பி பதவி உனக்கு ஒரு கேடா, வாக்களித்தவர்களுக்கு வாய்க்கரிசியா போன்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. மீனவர் பிரிவு மாவட்ட தலைவர் கார்த்திக்குமார் சார்பில் மதுரை முக்கிய பகுதிகளில் கண்டன போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாகவே பாஜக சார்பில் மதுரை முழுவதும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசனுக்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.